ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீரியல்லையே பொண்ணுக்கிட்ட சக்தி இன்னைக்கு தான் தன்னோட காதலை சொல்ல போகிறாங்கன்றத சக்தி ஃபோன் காலில் கார்த்திக்கிட்ட பேசின விஷயத்தை கேட்டுட்டு பிரீத்தி தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கண்டிப்பாக அந்த பொண்ணியை நான் வீட்டை விட்டு துரத்தியாகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணியோட உண்மையான முகத்தை இந்த வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நிரூபித்து நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேனோ அதில் பாதி விஷயத்த செஞ்சு முடிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சக்தியும் இதுக்கப்புறமா அந்த பொண்ணியை பற்றி நினைக்கவே கூடாது. இவ்வளோ நாளாக அவன் மேலே அன்பு வச்சிருந்ததுக்காக அவன் தான் வெக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா அவன் என்னோட அன்பு இன்னுமே அவன் மேலே குறையலன்றத அவன் புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் மேலே பொண்ணுக்கிட்ட சக்தி தன்னோட காதலை இன்னைக்கு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இது எல்லாத்தையுமே பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கமும் இந்த மாதிரி பிரீத்தி தனக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுறாங்கன்றது கொஞ்சம் கூட தெரியாததுனால பொண்ணு ஏற்கனவே குங்குமம் கொட்டினதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருந்தாலும் சக்தி அவங்கள வெளியே கூப்பிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கொஞ்சம் அவங்கள அவங்களாவே சமாதானப்படுத்திட்டு ரெடி ஆயிட்டு சக்தி கூட சேர்ந்து வெளியே கிளம்பி போறாங்க. அதே மாதிரி சக்தியுமே பிரீத்தியோட முட்டாள்தனத்தால நடக்க போற ரொம்ப பெரிய பிரச்சனையை பத்தி கொஞ்சம் கூட தெரியாததுனால பொண்ணு கூட ரொம்பவே சந்தோஷமா கிளம்பி போறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட நம்மளோட காதலை சொல்லி இன்னைக்கே நம்ம அவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் பிரீத்தியோ இது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கல்யாணத்தப்போ நடந்த குழப்பத்துக்கு காரணமான அந்த ரெண்டு பேரையுமே சக்தியோட வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னைக்கே அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கே கல்யாணத்துல நடந்த அத்தனை குழப்பத்துக்கு காரணம் பொண்ணுன்றதும் இது எல்லாமே பொண்ணியோட சதி திட்டன்றதும் அதுக்கும் மேல அந்த பொண்ணு எவ்வளோ பெரிய பேராசை பிடிச்சவன்றதை நிரூபிக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவங்க எல்லார் முன்னாடியுமே சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்ல உடனே அவங்க அப்பாவும் அதுக்கேற்ற மாதிரி அந்த ரெண்டு ஆளுங்களையுமே ஜெயாவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட எங்ககிட்ட சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் பொன்னியை பற்றி நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சொன்னாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான பணத்தை தரதா சொல்லி அவங்கள அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அந்த ஆளுங்களுமே பிரீத்தியோட அப்பா சொன்ன மாதிரியே ஜெயா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது தெரியாத அந்த பக்கம் சக்தியும் பொண்ணையும் அவங்களோட டிராவலை ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் சக்தி அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கு. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க பொண்ணையுமே மனசுக்குள்ளேயே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம என்னங்க இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் யாரு டெக்கரேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த பத்தியே பேசிட்டு இருக்கா. ஆனா சக்தியோ பொண்ணுகிட்ட ரொம்பவே ரொமான்டிக்கா இது எல்லாமே உனக்காக தான் பொண்ணு, அது மட்டும் இல்லாம நான் உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், அதை இன்னைக்கே இப்பவே நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையும் ஆமா நீங்க ரொம்ப நாளா என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா கடைசி நிமிஷத்துல அதை சொல்ல முடியாமையே போயிடுது, தயவு செஞ்சு அது என்னன்னு சொல்லுங்க, நானே உங்ககிட்ட அதை பற்றி கேட்கலாம் தாங்க இருந்தேன், என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் ரொம்பவே தயங்கிக்கிட்டு அதை எப்படி உங்ககிட்ட சொல்றது, ஆனால் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களோட காதலை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்த ஆரம்பிக்க, அப்போ இதை பார்த்துட்டு பொண்ணையுமே சக்தி எதுக்காக இவ்வளோ தயக்கத்தோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்கறதுக்காக அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்க. அதே மாதிரி சக்தியுமே இதுக்கு மேலேயும் தன்னால் கொஞ்சம் கூட வெயிட்டே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பொண்ணுக்கிட்ட, சரி பொண்ணு, இதுக்கப்புறமா என்னால் கொஞ்சம் நிமிஷம் கூட வெயிட் பண்ண முடியாது, இப்போவே நான் உங்ககிட்ட என்ன விஷயன்றதை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட காதலை சொல்லலாம்னு சொல்லிட்டு போகும்போது எப்பவும் போலயே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சக்தியோட ஃபோன் கால் ரிங் ஆகுது. அப்போ இதை பார்த்த பொண்ணையும் சரிங்க ஃபோனை எடுங்க, அதுக்கப்புறமா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியும் ரொம்பவே கடுப்போட ஃபோன் எடுத்து பார்க்க அதில் ஜெயாத்தை தான் கால் பண்ணுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு சக்தி அம்மா தான் கால் பண்ணுறாங்க, எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஃபோன் கால் அட்டன் பண்ண உடனே அந்த பக்கம் இருக்க ஜெயாவும் ரொம்பவே கோவமா, சக்தி நீ பொன்னி கூட தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதனால ரொம்பவே ஷாக்கான சக்தியும் ஆமாம்மா எதுக்காக இவ்வளோ கோவமா இருக்கீங்க, நான் பொன்னி கூட தான் இருக்கேன்னு சொல்லி சொல்ல உடனே ஜெயா நீங்க எங்க இருந்தாலும் உடனடியாக கிளம்பி வாங்க, நான் உங்ககிட்ட ரொம்ப பெரிய விஷயத்தை பத்தி பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தி எதுக்காகம்மா இப்படி சொல்றீங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ஜெயாவோ யாரும் இங்க நல்லா இல்ல, முதல்ல அந்த பொண்ணியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா, நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேசி தீர்க்க வேண்டியதுக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான சக்தியை என்னம்மா என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க உடனே ஜெயா முதல்ல நேர்ல வாங்க, அதுக்கப்புறமா நம்ம மற்ற விஷயத்த பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஃபோன் காலை கட் பண்ண உடனே இதனால ரொம்பவே ஷாக்கான சக்தியை எதுக்காக தன்னோட அம்மா இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாததுனால ரொம்பவே குழப்பத்தோட நின்றுட்டு இருக்க. அப்போ பொண்ணையுமே சக்தி கிட்ட என்ன விஷயம் சொல்லி கேட்க சக்தியுமே ஜெயா இந்த மாதிரி கோவமா ஃபோன் பண்ண விஷயத்த சொல்ல உடனே பொண்ணையும் எங்கள் வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல், அதனால தான் அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, பேசாமல் வாங்க முதல்ல வீட்டுக்கு போயிட்டு என்ன விஷயம்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கூட சேர்ந்து உடனடியாக வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்ப உடனே இதை பார்த்துட்டு சக்தியும் சரி வா பொண்ணுன்னு சொல்லிட்டு பொண்ணியை வேகமாக கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போகும்போதெல்லாம் பொண்ணியும் சக்தியும் ரொம்பவே டென்ஷனாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் உள்ளே வந்து அங்கே ஜெயா பக்கத்தில் நின்றுட்டு இருக்கா அந்த ரெண்டு பேரையுமே பார்க்குறாங்க. உடனே அங்கே நின்றுட்டு இருக்கா அந்த ரெண்டு பேரையுமே பார்த்த உடனே பொன்னி ரொம்பவே சந்தோஷமா, சித்தி சித்தப்பா நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, அத்தை மாமா வரலையான்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி கேட்க உடனே இதை பார்த்துட்டு ஜெயாவோ செம்ம கோவத்தோட யாருடி இவங்களை பற்றி உனக்கு தெரியுமா சொல்லி கேட்க, ஆமா தெரியும், இவங்க உங்களோட சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா கேட்க ஆரம்பிக்க, ஆனா ஜெயாவோ செம்ம ஆத்திரத்தோட இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்க என்ன வேலை தான் பண்ணி வச்சிருக்க, இவங்களாலதான் குடும்பத்துல அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு, கல்யாணமா நின்னு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை பார்த்துட்டு பக்கத்துல இருந்த சுந்தரம் இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு சொல்லிட்டு பொன்னிய பழி வாங்குறதுக்காக எல்லார் முன்னாடியுமே அப்பனா நீ தான் இது எல்லாத்துக்கும் காரணமா, இவங்க யாருன்னே அத்தைக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்க தான் சக்தி பிரீத்தியோட கல்யாணம் நிக்கிறதுக்கான முக்கியமான காரணம். ஏன்னா சக்தி பேர்ல எந்த சொத்தும் இல்லைன்ற வாக்குவாதத்தால தான் கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை பெருசாகி அந்த கல்யாணமே நின்று போச்சு. அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சவங்களே இவங்க தான். இவங்களால தான் அந்த பேச்சுவார்த்தையே வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் பிரீத்தியோட அம்மா அப்பா இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி கல்யாணத்தையே நிறுத்துற அளவுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாம இவங்க யாருன்னு அத்தைக்கு தெரியல, ஆனா உனக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. அப்பனா இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நீதானா, உன்னாலதான் இந்த கல்யாணமே நின்று போச்சா அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணு ரொம்பவே பதட்டத்தோட நீங்க எல்லாரும் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியல. இவங்க ஜெயாத்தையோட சொந்தக்காரங்க தான் நினைச்சேன், ஆனா இப்போ ஜெயாத்தையே இவங்க யாருன்னு தெரியாதுன்னு சொல்றதை கேட்கும்போது எனக்கே ஷாக்காக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே உங்க யாருக்கும் இவங்களை தெரியலன்ற குழப்பத்துல இருந்தா நீங்க இப்போ ஏதோ சக்தியோட கல்யாணம் நிக்கிறதுக்கு நான் தான் காரணம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சுந்தரம், ஆமா நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் சக்தி பிரீத்தியோட கல்யாணம் நிக்கிறதுக்கான காரணமே நீதான். ஏன்னா உன்னாலதான் அந்த கல்யாணத்துல அவ்வளவு பெரிய குழப்பமே உண்டாயிருக்கு, அதனாலதான் கல்யாணமே நின்னு போச்சு. அது மட்டும் இல்லாம கல்யாணம் நின்னதுக்கு அப்புறமா உன்னை சக்தி கல்யாணம் பண்ணிருக்கானா கண்டிப்பா இதுல உன்னோட பிளான் இருக்குமோ தான் எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு பொன்னியை பத்தி தப்பு தப்பா நிறைய பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ஜெயாவை பார்க்க உடனே இதை பார்த்தா ஜெயாவும் இதுதான் உண்மை போலன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம ரொம்பவே கோபமா பொண்ணுகிட்ட, நான் இவ்வளவு நாளா உன்னை நம்பி ஏமாந்துட்டேன், நீ என்ன மட்டும் இல்லை இந்த குடும்பத்துல இருக்கவங்க அத்தனை பேருமே முட்டாளாக்கிட்ட, இந்த மாதிரி இந்த குடும்பத்துல வாழணுன்றதுக்காக எங்களோட குடும்பத்தையே நீ அசிங்கப்படுத்திட்டல்ல அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொண்ணையும் ஜெயாத்தை இந்த மாதிரி சொன்னனால மனசொடைஞ்சு போய் அழுதுகிட்டே, அத்தை தயவு செஞ்சு என்ன நம்புங்க, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனா ஜெயாவோ பொண்ணிய கொஞ்சம் கூட நம்புற மாதிரியே தெரியல. அதனால இதனால ரொம்பவே பொன்னி வருத்தப்பட்டு கண் கலங்கி எல்லார்கிட்டயுமே தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் எப்படிப்பட்டவனு உங்க எல்லாருக்குமே தெரியும் சொல்லிட்டு சக்தி கிட்ட, சக்தி நீங்களாவது எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, நான் போய் இப்படி எல்லாம் பண்ணுவேனான்னு சொல்லிட்டு கேட்க உடனே சக்தியும் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி பொண்ணுக்கு சப்போர்ட்டிவா எல்லார்கிட்டயுமே பேசுவாங்கன்னு பார்த்தா, ஆனா சக்தியோ இந்த மாதிரி நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே சைலண்டா நின்றுட்டு இருக்கா. அப்போ இந்த மாதிரி சக்தி நம்ம மேல நம்பிக்கை இல்லாதத சைலண்டா நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்ட பொண்ணு ரொம்பவே வருத்தத்தோட, அப்பனா சக்தி நீங்க கூட என்ன நம்பல, உங்களுக்கும் நான் தான் உங்களோட கல்யாணம் நிக்கிறதுக்கு காரணம்னு தோணுதான்னு சொல்லி கேட்க, ஆனா சக்தியோ என்னால இப்ப எதையுமே யோசிச்சு பார்க்க முடியல பொன்னி, ஒரு பக்கம் நீ இருக்க, ஒரு பக்கம் எங்க அம்மா இருக்காங்க, நான் யாரு சொல்றதை நம்புறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா உன் மேல எனக்கு நீ எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டேன்ற நம்பிக்கை அதிகமாவே இருக்கு. ஆனாலும் நீ எதுக்காக இப்படி எங்களுக்கு யாருன்னே தெரியாதவங்க ஒருத்தவங்க சொன்னதை கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி ஐயோ தயவு செஞ்சு என்னை நம்புங்க, இவங்க உண்மையாவே எங்களோட சொந்தக்காரங்க நினைச்சுதான் நான் இதை பண்ணேன். அது மட்டும் இல்லாம இப்பதான் அத்தை சொல்லிதான் எனக்கு தெரியும் இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாதுன்ற விஷயமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்க, ஆனா அங்க வந்திருந்த ஆளுங்களோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, பொன்னிக்கு எங்களை பத்தி நல்லாவே தெரியுமேன்னு சொல்லிட்டு பொன்னியை மாட்டி வர்ற மாதிரி பேச ஆரம்பிக்க, அப்போ இதை பார்த்துட்டு பொன்னியும் தயவு செஞ்சு என்ன நம்புங்க, இவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கரெக்டா அழுதுகிட்டே அந்த பக்கம் பார்க்கும்போது பிரீத்தி செம்ம வில்லத்தனத்தோட பொன்னியை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு அப்பனா நடக்கிறது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பிரீத்தி தானான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே மறந்து பிரீத்தி பக்கத்திலேயே போயிட்டு, அப்பனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ தானே இந்த மாதிரி பிளான் போட்டு என்னோட பேரை கெடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பிரீத்தியும் மறுபடியுமே ரொம்பவே அப்பாவித்தனமா நடிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம, நீ என்ன பண்ணி சொல்ற, உண்மையை சொல்ல போனா நான் தான் உன் மேல கோவப்படணும், ஏன்னா உன்னாலதான் என்னோட வாழ்க்கையே இந்த நிலைமையில வந்து நிக்குது. ஒருவேளை நீ மட்டும் அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணாம இருந்திருந்தா இந்நேரம் இதே வீட்டுல நான் கூட சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன். ஆனா நீ இந்த வீட்டுல வேலைக்காரியா இருந்தா மட்டும் போதாது, இந்த வீட்டுக்கு முதலாளியே ஆகணுன்ற ஆசையில தானே இந்த மாதிரி ஒரு துரோகத்தை இந்த வீட்டுக்கு பண்ணது மட்டும் இல்லாம என்னோட வாழ்க்கையுமே கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா கண் கலங்கி சொல்லிட்டு இருக்க மாதிரி சொல்ல, உடனே இதை கேட்டுட்டு பொன்னி செம்ம ஆத்திரத்தோட போது நிறுத்திடி, இதுக்கப்புறமாவும் நீ எல்லார்கிட்டயுமே நாடகம் ஆடுற மாதிரி எங்கிட்டயும் நாடகம் ஆடிட்டு இருந்த அவ்வளவுதான், நடக்கிறதே வேற, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உன்னை பத்தி இந்த குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட நான் சொல்லட்டுமா, சொன்னா நீ தான் அவமானத்துல தலை குனிஞ்சு நிப்ப, ஆனா நீ ஒரு பொண்ணுன்றனால உன்னோட பேரை கெடுக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் எதையுமே சொல்லாம அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்ட பிரீத்தியும், என்ன பொன்னி இதுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கையை கெடுத்தது போதாதுன்னு இப்போ என்னோட கேரக்டரையுமே இங்க இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே தப்பா காட்ட போறியான்னு சொல்லிட்டு அப்ப கூட அவங்க மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரியும் பொன்னி ஒருவேளை உண்மையே சொன்னாலும் கண்டிப்பா அதை யாருமே நம்ப கூடாதுன்ற காரணத்துக்காகவும் செம்மையா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பொன்னியும் தன்னோட கோவத்தை அடக்க முடியாம எல்லார் முன்னாடியுமே வச்சு பிரீத்தியோட கன்னத்துலயும் பலார்னு ஒரு அறைய வர்றாங்க. உடனே இதுதான் தனக்கு கிடைச்ச சரியான வாய்ப்புன்னு நினைச்ச பிரீத்தியோ எல்லார் முன்னாடியுமே மறுபடியுமே அவங்களோட டிராமாவை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எல்லார்கிட்டயுமே இங்க பாத்தீங்களா இந்த பொண்ணு எப்பேற்பட்டவன்றது இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை பத்தி தப்பா பேசுறதுக்காக வர, ஆனா பொன்னியும் ஃபர்ஸ்ட் நான் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு உடனடியா எல்லார்கிட்டயுமே யாரும் தயவு செஞ்சு இந்த பிரீத்தியை நம்பாதீங்க, எனக்கு தெரிஞ்சு இப்போ நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பிரீத்தி தான், இவ தான் இதுக்கு முன்னாடி சக்தியை அடையணுன்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்து நிறைய வேலைகளை பார்த்தான்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பிரீத்தி பண்ண எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைக்க, அப்போ இதை கேட்டுட்டு பிரீத்தியோ மறுபடியுமே செம்ம ஆக்டிங்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அழுதுகிட்டே ஜெயா கிட்ட, இங்க பாருங்க ஆண்டி, இந்த பொண்ணு என்னை பத்தி எவ்வளோ மோசமாகவும் கேவலமாகவும் பேசுறா, நானே இந்த வீட்டில் ரொம்பவே கஷ்டத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும், என்னோட அப்பா அம்மா வேற எங்க இருக்காங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாம நாங்க கடன் பிரச்சனையால எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்றது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த பொன்னியால தான் என்னோட நிலைமையே இவ்வளோ தலைகீழா மாறி இருக்குன்றது உங்களுக்கே இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும். ஆனா இப்ப பாருங்க, இந்த பொண்ணு என்னை பத்தி இவ்வளோ கேவலமா பேசுறா. நான் சக்தி மேல ஆசைப்பட்டு அவனை அடையணுன்ற காரணத்துக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்த மாதிரி பேசிட்டு இருக்காளே. ஆனா நீங்க தானே என்ன வற்புறுத்தி இந்த வீட்டுக்குள்ள வர சொல்லி சொன்னீங்க. அப்பனா அவ உங்க மேலேயுமே சந்தேகப்படுறாளான்னு சொல்லிட்டு உடனடியா ஜெயாவோட கோபம் பொன்னி மேல திரும்புற மாதிரி செம்மையா ஆக்டிங்க போட உடனே இதனால ட்ரிகரான ஜெயாவுமே ரொம்பவே முட்டாள்தனமா பிரீத்தி சொன்னது எல்லாத்தையுமே நம்பிக்கிட்டு பொன்னியவே தப்பா நினைக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பொண்ணுகிட்ட செம்ம கோபத்தோட, ஏ போதும் நிறுத்து, இதுக்கப்புறமாவும் நீ சொல்ற போய் எதையும் நான் நம்புறதா இல்லை, இவ்வளோ நாளா உன்னை நம்பி ஏமாந்ததே போதும்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பொன்னி சக்தி கிட்ட, சக்தி இந்த வீட்டுல யாருமே என்ன நம்பலனாலும் பரவாயில்ல, ஏன் ஜெயா அத்தையே என்னை இப்போ நம்பலனாலும் பரவாயில்ல, எப்பயாவது நம்புவாங்க. ஆனா நான் ஒரே ஒருத்தர்கிட்ட தான் என்னோட நம்பிக்கை எல்லாத்தையுமே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், என்னை பத்தியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்க சொல்லுங்க, நான் இப்படி ஒரு வேலையை பண்ணிருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பக்கத்துல இருந்த ஜெயாவும், சொல்லு சக்தி, நீ அம்மாவை நம்புறியா உன்னோட பொண்டாட்டியை நம்புறியான்னு சொல்லி கேட்க உடனே சக்தியும் யார் பக்கம் நிக்கிறதுனே தெரியாம மறுபடியுமே ரொம்பவே குழப்பத்தோட நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, நான் இப்போதைக்கு இதை பத்தி யார்கிட்டயுமே பேச விரும்பல, நான் கண்டிப்பா நடந்த உண்மை என்னன்றதை முழுசா தெரிஞ்சுப்பேன், அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நான் உங்க எல்லார்கிட்டயுமே வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போக அப்போ இந்த மாதிரி சக்தி ஒருவேளை தன்னை நம்பலையோன்னு சொல்லிட்டு மனசு உடைஞ்சு போய் பொன்னி ரொம்பவே கஷ்டப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கோவமா நின்றுட்டு இருக்க ஜெயா கிட்ட, கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என் மேல எந்த தப்பும் இல்லைன்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க, அப்போ அந்த நாள் வரும்போது கண்டிப்பா நீங்க இப்போ நீங்க என்கிட்ட நடந்துக்கிட்ட விஷயத்துக்காக வருத்தப்படதான் போறீங்கன்னு சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட, இதுக்கப்புறமாவும் உன்னை இந்த வீட்டுல நான் விட்டு வைக்க மாட்டேன், உன்னோட உண்மையான முகம் என்னன்றத ஆதாரத்தோட நான் எல்லாருக்கும் நிரூபிச்சுட்டு தான் நான் அடுத்த வேலையே பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறது மட்டும் இல்லாம யாருக்குமே தெரியாம தனியா நின்று ரொம்பவே கஷ்டப்பட்டு நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை தூரத்துல இருந்து பாக்குற பிரீத்தியோ கண்டிப்பா இந்த பொண்ணிய சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன், ஏன்னா இந்த வீட்டுல இருக்கவங்க யாருமே பொன்னிய நம்பல, கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுல இருக்கவங்களே பொன்னிய அடிச்சு விட்டு விட்டு துரத்துவாங்க. அதுக்கும் மேல ஜெயாத்தை என் மேலதான் இன்னுமே முழு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதனால அவங்க கண்டிப்பா என்ன சக்தி கூட சேர்த்து வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பொன்னி கண்டிப்பா இங்க நின்னுதான் அழுதுட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்த சக்தியோ இந்த மாதிரி பிரீத்தி பொன்னிய தூரமா நின்னு பார்த்துட்டு அவங்க கண்ணீர் விட்டு அழுகிறது எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு இருக்கிறத பாத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா கண்டிப்பா இந்த விஷயத்துல பிரீத்தி தான் ஏதோ பண்றாளான்னு தோணுது. ஏன்னா எனக்கு பொன்னிய பத்தி நல்லா தெரியும், என்ன எல்லாரும் முன்னாடியும் என்னால பொன்னிக்கு முழுசா சப்போர்ட் பண்ண முடியலனாலும் இதுக்கப்புறமா பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை என்னால மட்டும்தான் ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும் சொல்லி நினைச்சு பார்த்துட்டு முதல்ல நான் பிரீத்தியை பத்தி விசாரிக்கணும். ஏன்னா பிரீத்தி பண்றது எதுவுமே சரிப்பட்டு வரல. அது மட்டும் இல்லாம அவ பண்ற ஒவ்வொரு விஷயமுமே பொன்னியை டார்கெட் பண்ற மாதிரி தான் தெரியுது. அதனால பிரீத்தி கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி ஆதாரத்தோட பிரீத்தியை பத்தின விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொன்னாதான் நம்மளோட பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றதை எல்லாருமே நம்புவாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா நம்ம நம்மளோட காதல பொன்னிக்கிட்ட வெளிப்படுத்தலாம். அது வரைக்கும் பொன்னி கொஞ்ச நாள் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு பொன்னி வருத்தப்படுறத தூரத்துல இருந்தே பார்த்துட்டு அவங்களுமே வருத்தப்பட்டுட்டு இருக்க அழுதுட்டு இருக்க பொண்ணியும் மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி மற்றவங்க என்ன நம்பலன்னு கூட எனக்கு வருத்தம் இல்லை, சக்தி என் மேல நம்பிக்கை வச்சு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க கூட எனக்கு ஆதரவா ஒரு வார்த்தை கூட பேசலேன்னு சொல்லிட்டு நினைச்சி அவங்க இன்னுமே மனசு உடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்க. அப்ப கரெக்டா அங்க வந்த சண்முகமும் சரி சந்திரசேகரும் சரி பொன்னிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உன் மேல எந்த தப்பும் இல்லைன்றத சக்தி நிரூபிச்சு காட்டுவான்னு சொல்லிட்டு சக்தி பொன்னியை இன்னுமே நம்புறாங்கன்னு சொல்லி சொல்ல, ஆனா பொன்னியோ இதுக்கப்புறமாவும் நான் ரொம்பவே முட்டாள் மாதிரி யோசிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த பிரீத்தி எப்பேற்பட்டவன்றதை உங்க எல்லாருக்குமே நிரூபிச்சதுக்கு அப்புறமா நான் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். ஏன்னா என்ன நம்பாத இந்த வீட்டில் இதுக்கப்புறமாவும் நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு பிரீத்தியை பத்தின உண்மையை நிரூபிச்சதுக்கு அப்புறமா அவங்க வீட்டை விட்டே போகணுன்ற முடிவுக்கு வந்தது மட்டும் இல்லாம அடுத்த நாளே காலங்காத்தாலேயே பிரீத்தியோட அப்பா அம்மா எங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக செம்மையா ரெடி ஆகிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதே மாதிரி சக்தியும் இந்த பக்கம் கண்டிப்பா பிரீத்தியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேல இந்த மாதிரி நேத்து நம்ம வீட்டுக்கு வந்த ரெண்டு பேரை பத்தியுமே நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே தேடி கிளம்பி போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள ஒரு இடத்துல பார்த்துட்டு அவங்க கிட்ட இந்த மாதிரி யாரு உங்களை எங்களோட வீட்டுக்கு வர சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி கேட்க உடனே அவங்க பிரீத்தியோட அப்பா பேரை சொல்லி அவங்க தான் இந்த மாதிரி வந்து உண்மையை சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தியோட அப்பா பேரை கேட்ட உடனே ஷாக்கான சக்தியோ ரொம்பவே குழப்பமடைஞ்சது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட அப்பனா அவங்க எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு பிரீத்தியோட அப்பா எங்க இருக்காங்கன்ற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இருக்க இடத்துக்கு வந்துட்டு இருக்க. அதே மாதிரி பொண்ணையும் அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய இடங்களையும் நிறைய ஆட்கள் கிட்டே கேட்டு விசாரிச்சு பிரீத்தியோட அப்பா அம்மா எங்க தங்கியிருக்காங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அவங்களுமே அங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி சக்தியும் பொண்ணியும் தன்னோட அப்பா அம்மாவை தேடி வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாத பிரீத்தியும் ரொம்பவே குஷியோட பொன்னியோட பேரை கெடுத்துட்டோன்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவங்களோட அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள பார்த்து நடந்த எல்லா விஷயத்தையுமே ரொம்பவே குஷியா சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்போ கரெக்டா சக்தி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த மாதிரி பொன்னியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தான் இவ்வளோ வேலையுமே பண்ணிட்டு இருக்காங்கன்றத அவங்க அவங்களோட அப்பா அம்மா கிட்ட பேசுறது மூலயமா தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அவங்க பேசியிருக்கிறது எல்லாத்தையுமே அவங்களுக்கே தெரியாமல் வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரீத்திக்கு சரியான பாடத்தை நம்ம தான் கற்றுக் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு செம்ம கொலவெறியோட இப்போதைக்கு இங்கே எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போக, அப்போ கரெக்டாக சக்தி கிளம்பி போனதுக்கு அப்புறமா அங்கே வந்த பொண்ணையோ பிரீத்தியை அவங்களோட அப்பா அம்மா கூட இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் உடனடியே இந்த விஷயத்த ஜெயாத்துக்கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ கரெக்டாக பொன்னி கிளம்பி போகிறத பார்த்த பிரீத்தியோ செம்ம விளத்தனத்தோட மனசுக்குள்ளேயே நீ கண்டிப்பாக என்னோட அப்பா அம்மாவை இங்கே பார்த்தன்ற விஷயத்த வீட்டுக்கு போய் ஜெயாத்த கிட்ட தான் சொல்ல போகிற. அவங்க கண்டிப்பாக இங்கே வர போகிறாங்க. ஆனால் அவங்க இங்கே வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அதே சமயம் நான் போடுற ஆக்டிங்கால கண்டிப்பாக உன்னை இந்த வீட்டை விட்டு அவங்களே அடித்து துரத்த போகிறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அவங்களோட அப்பா அம்மா கிட்ட நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஊருக்கு போயிருங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதுக்கப்புறமா கால் பண்ணாதீங்க, எதுனாலும் நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள அந்த ஊரை விட்டு அனுப்புறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர, அப்போது கரெக்டாக பிரீத்தி எதிர்பார்த்த மாதிரியே பொண்ணு இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட இருந்த விஷயத்த ஜெயா கிட்ட சொல்ல உடனே இதை கேட்ட ஜெயாவும் ரொம்பவே குழப்பத்தோட பிரீத்தி கிட்ட, பிரீத்தி இங்க என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் இப்போவும் நீங்க அந்த பொண்ணியை தான் நம்புறீங்களா? அந்த பொண்ணு மறுபடியுமே என்னோட பேரை டேமேஜ் பண்றதுக்காக தான் அவ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா எனக்கே என்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல, அவங்க கடன் பிரச்சனையால ஊரை விட்டு ஓடிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், அதனால தான் நான் இந்த வீட்லயே இருக்கேன். அப்படி பொண்ணு சொல்ற மாதிரி ஒருவேளை அவங்க இங்க வந்துட்டாங்கன்னா நான் எதுக்காக இங்க இருக்கணும், நான் அவங்க கூட போக மாட்டேனா அப்படின்னு சொல்லி தான் மேலதான் எல்லா நியாயமும் இருக்க மாதிரி பேச உடனே இதை கேட்டுட்டு பொண்ணு, தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க அத்தை, ஏன்னா அவங்க செம்மையா பிளான் போட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க கண்டிப்பா சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை வீட்டை விட்டு துரத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட அப்பா அம்மா ஒன்றும் தலைமறைவுல ஆகல, அவங்கள இவங்க தான் ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதுவும் இந்த வீட்டில் அவங்க இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக. அது மட்டும் இல்லாம அவங்க இப்போ எங்க இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியும், ஏன்னா இவங்க அவங்கள தான் பார்த்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பொன்னி பிரீத்தி நினைச்ச மாதிரி ஜெயாவை இந்த மாதிரி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கூட இருந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிக்க, அப்போ இதனால ரொம்பவே சந்தோஷப்பட்ட பிரீத்தி மனசுக்குள்ளேயே ஒரு வழியா பொன்னி நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்துட்டு இருக்கா, நம்ம நினைச்ச மாதிரி முழுசா நடந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கே இந்த பொண்ணைய ஜெயா ஆண்டியை வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே அவங்களோட பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம செம்ம வில்லத்தனத்தோட பொன்னி பண்றது எல்லாத்தையுமே பார்த்து ரசிச்சு போயிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா இந்த மாதிரி பிரீத்தி பொன்னிய பார்த்துட்டு இருக்கத சந்திரசேகரும் சரி சண்முகமும் சரி நோட் பண்ணிட்டு பிரீத்தி கிட்ட தான் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, பொன்னி சொன்ன மாதிரி இந்த பிரீத்தி தான் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான்றத நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இப்போ ஜெயா சொல்றதான் கேட்கணுன்றதுக்காக அவங்க கூடயே போயிட்டு இருக்க, அப்ப கரெக்டா பொன்னி பிரீத்தி நினைச்ச மாதிரி பிரீத்தியோட அம்மா அப்பாவை அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க பிரீத்தியோட அம்மா அப்பாவை தேட, ஆனா எங்க தேடியுமே அவங்க கிடைக்காதனால பொன்னி ரொம்பவே டென்ஷனா இருக்கா. அப்ப பிரீத்தி இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமா ஜெயா கிட்ட பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம மறுபடியுமே இந்த பொன்னி உங்களை எப்படியாவது ஏமாத்தி என்ன இந்த வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவும் நான் இந்த வீட்டுல இருக்க போறது இல்லைன்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே அவங்களோட நாடகத்தை ஸ்டார்ட் பண்ண. ஆனா ஜெயாவோ எப்பவும் போலயே முட்டாள்தனமா பொன்னியோட நல்ல மனச கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவங்கள ஹர்ட் பண்ண ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பிரீத்திக்கு சப்போர்ட்டிவாவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நான் உன்னோட முகத்துல முழிக்கவே விரும்பலன்னு சொல்லிட்டு பொன்னிய ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பொன்னி அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம ரொம்பவே கஷ்டத்தோட அழுதுகிட்டே நின்னுட்டு இருக்கா. அதை பார்த்து பிரீத்தி செம்மையா ரசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சந்திரசேகரும் சண்முகமும் பொன்னிக்கு இந்த விஷயத்துல எப்படி உதவி பண்றதுனே தெரியாம குழப்பத்தோட நின்னுட்டு இருக்கா. சுந்தரம் ஒரு வழியா இந்த பொன்னியோட பிரச்சனை தீர்ந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு நடக்காது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க பிரீத்தியோ ஜெயாவுக்கு இன்னுமே கோபத்தை உண்டு பண்ற மாதிரி பொன்னியை பத்தி மறுபடியுமே அவங்க இல்லாதது பொல்லாதது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்க, அப்போ இதனால கோபம் அடைஞ்ச முட்டாள் ஜெயாவுமே ரொம்பவே முட்டாள்தனமா பொன்னி மேல எல்லா பழியுமே போட்ட பிரீத்திக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பொன்னியை வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக எல்லாத்தையுமே பேசிட்டு இருக்க. அப்போ இதை பார்த்துட்டு பொன்னி இதுக்கு மேலேயே நம்ம என்ன சொன்னாலுமே இங்க இருக்கவங்க யாருமே நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க. அப்போ கரெக்டா அங்க யாருமே எதிர்பார்க்காதபடி சக்தி ரொம்பவே கெத்தா அங்க வந்து பிரீத்தி கிட்ட, என்ன பிரீத்தி நீ பிளான் போட்டது எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் ரொம்பவே குழப்பமா, என்ன சக்தி சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு ரொம்பவே அப்பாவித்தனமா எப்பவும் போலயே நாடகம் ஆடுற மாதிரி பேச ஆரம்பிக்க உடனே சக்தியும் இப்ப எல்லாமே புரிஞ்சிரும் சொல்லிட்டு அவங்க இதுக்கு முன்னாடி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கூட இருந்து பேசின எல்லா விஷயத்தையுமே எடுத்து வீடியோவை எடுத்த வீடியோவை எல்லாருக்குமே அனுப்பி வைக்கிறது மட்டும் இல்லாம அதை எல்லாத்தையுமே பார்க்க சொல்லி சொல்றாங்க. அப்போ அதை பார்த்துட்டு குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க சக்தியோ செம்ம கோபத்தோட பிரீத்தி கிட்ட, என்ன பிரீத்தி இதுக்கப்புறமாவும் நீ நாடகம் ஆட போறியா, இல்லைன்னா உன்னோட உண்மையான முகத்தை எல்லாருக்கும் காட்ட போறியான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் சக்தி எல்லாருக்குமே காட்டின அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கப்புறமாவும் நம்மளோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா எல்லாரும் நம்மள தப்பா தான் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லார்கிட்டயுமே தயவு செஞ்சு என்னை எல்லாருமே மன்னிச்சிருங்க, என்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனா என்ன அது இந்த ஒரு வாரத்துலதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதை நானே உங்ககிட்ட சொல்லலான் இருந்தேன், ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பொன்னி பண்ண விஷயத்தால என்னால சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம இந்த பொன்னி ஒருவேளை இப்போ எல்லார் முன்னாடியுமே நான் எங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன், அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியுன்ற விஷயத்த சொல்லிட்டான்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே என்ன தப்பா தான் நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு தான் நான் உங்க எல்லார்கிட்டயுமே என்னோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு இந்த உண்மையை மறைச்சேன். ஆனா எனக்கு என்னோட அப்பா அம்மா இப்பதான் எங்க இருக்காங்கன்னு தெரியும் சொல்லிட்டு நாடகம் ஆட ஆரம்பிக்க அப்போ சக்தியோ, ஏன் பிரீத்தி உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனேயே நீ வீட்டுல சொல்லியிருக்கலாம்லன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியும் நான் தான் சரியான நேரம் காத்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னால. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு ஆல்ரெடி ஏதோ தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவ மேல எனக்கு டவுட் இருந்துச்சு. அதனாலதான் அதையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் அதே வீட்டுல இருந்தேன். அது மட்டும் இல்லாம இப்ப கூட அந்த பொண்ணு என்னோட அப்பா அம்மா வச்சு அவளுக்கு சாதகமா எதுவும் பிளான் போட்டக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் என்னோட அப்பா அம்மாவே எங்க இருக்காங்கன்னு தெரியாதுன்னு உங்ககிட்ட போய் சொன்னேன். அது மட்டும் இல்லாம இப்ப கூட அந்த பொண்ணு அவளோட மைண்டுக்குள்ள என்னை எப்படியெல்லாம் மாட்டி வருதுன்னு தான் யோசிச்சு பார்த்துட்டு இருப்பான்னு சொல்லிட்டு பொண்ணியை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்க உடனே சக்தியே போது நிறுத்து பிரீத்தி, எனக்கு உன்னை பத்தின எல்லா விஷயமே தெரிஞ்சிருச்சு, நீ எதுக்காக வீட்டுக்குள்ள வந்தன்றது தெரிஞ்சிருச்சு. அதே சமயம் உங்க அப்பா அம்மா ஊர்லயே இல்லை, அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னோட அம்மாவை ஏமாத்தினியே அதுவும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட உங்களை ஏமாத்தி தாமா இவ வீட்டுக்கு வந்திருக்கா, அவளுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்களோட அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம அவ நம்மளோட வீட்டுக்கு வரணுன்றதுக்காக தான் பிளான் போட்டு இதை பண்ணியிருக்கா. இதுக்கு முன்னாடி உங்க முன்னாடி அவ பண்ணது எல்லாமே ஒரு நாடகம் தான் சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க ஜெயாத்த கிட்ட ஆடின எல்லா நாடகத்தையுமே எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இருக்க கடனெல்லாம் அவங்களோட அப்பா அம்மா தலைமறைவா இருக்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பிரீத்தி அவங்களோட அப்பா அம்மா கிட்ட எவ்வளோ நாளாக பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோன் கால் ரிப்போர்ட் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பிரீத்தியோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்த எல்லா விஷயத்தையுமே ஆதாரத்தோட காட்ட உடனே இதனால ரொம்பவே பிரீத்தி செம்ம ஷாக்கோட நின்றுட்டு இருக்கா. அப்போ இந்த ஆதாரம் எல்லாத்தையுமே பார்த்தா ஜெயாவோ செம்ம கோவத்தோட பிரீத்தி கிட்ட இது எல்லாம் என்ன பிரீத்தி அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் இதுக்கப்புறமாவும் நம்ம உண்மையை மறைக்கிறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியா ஜெயா கிட்ட என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, சக்தி சொன்னது எல்லாமே உண்மைதான், நான் பிளான் போட்டு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், ஆனா நான் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னியை பத்தின உண்மையை எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு சக்தி கூட சேர்ந்து வாழ்றதுக்காக தான் தான் வந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயா செம்ம கோவத்தோட என்ன தைரியம் தான் நீ என்னை ஏமாத்திருப்பன்னு சொல்லிட்டு கேட்க உடனே பிரீத்தியும் அழுதுகிட்டே தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை ஏமாத்தினது தப்பு தான், ஆனாலும் பொன்னி எனக்கு பண்ண துரோகத்தால தான் நான் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க வேண்டியதாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கிறது அவ்வளோ நல்லதுக்கு இல்லை, அவ பணத்துக்காக தான் இங்க இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு சக்தி செம்ம கோவத்தோட போது வாய மூடு பிரீத்தி, இதுக்கப்புறமா ஒரு வார்த்தை பேசுனா அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், நீ தான் பணத்துக்காக என்னை விட்டுட்டு போனியே தவிர பொன்னி பணத்துக்காக என் கூட இல்லை, அவ என் மேல வச்சிருக்க அன்புக்காக தான் என் கூட இருக்கா. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி ஏதோ பொன்னியாலதான் நம்மளோட கல்யாணமே நின்னு போச்சுன்னு சொல்லி சொன்னியே, உண்மையை சொல்லு, பொன்னி தான் உங்ககிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்காதன்னு சொன்னாலா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் என்ன சொல்றதுன்னே தெரியாம தயங்கி போய் நின்னுட்டு இருக்க. ஆனா சக்தியோ பிரீத்தி கிட்ட நீ என் பேர்ல எந்த சொத்தும் இல்லை, என்கிட்ட எந்த பணமும் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னை விட்டுட்டு போனா, அதுவும் காதலுன்ற பேர்ல என்னை ஏமாத்திட்டு பணத்துக்காக என்ன மனமேடையில தனியா தவிக்க விட்டுட்டு போனது நீ தான். ஆனா அந்த சமயத்துல கூட பொண்ணு என்னோட குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக அவளோட வாழ்க்கையே எனக்காக தியாகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு பொன்னியோட நல்ல மனசை பத்தி பேசுனது மட்டும் இல்லாம நீ தான் இப்ப கூட என்கிட்ட இருக்க பணத்துக்காக ஆசைப்பட்டு என் கூட வாழணும்னு நினைக்கிறே தவிர நீ சொல்ற மாதிரி உனக்கு என் மேல காதல்னு ஒன்றும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்போ பொன்னி வாழ்ற வாழ்க்கையை பார்த்தா உனக்கு பொறாமையா இருக்கு. அதனால அவளோட வாழ்க்கையை பறிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு நீ வரணும்னு ஆசைப்படுற. ஆனா அது ஒரு நாளும் நடக்காது. ஏன்னா பொன்னி தான் இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கையா இருக்க போறா. ஏன்னா நான் பொன்னியை விரும்புறேன்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியுமே வச்சு பொன்னியை ப்ரப்போஸ் பண்ண அப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே ரொம்பவே ஷாக்ல பார்த்துட்டு இருக்க பொன்னியோ சக்தி இந்த மாதிரி தன்னை காதலிக்கிறதா சொன்னதை கேட்ட உடனேயே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் சக்தியாவது நம்ம மேல இருக்க நியாயத்தை சொன்னது மட்டும் இல்லாம நம்ம மேல இவ்வளோ நம்பிக்கையா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கண் கலங்கி பார்த்துட்டு இருக்கா. ஆனா சக்தியோ நீ எதுக்கும் அழுகாத பொன்னி, யாரு நம்பலனாலும் சரி நான் உன்னை நம்புறேன், கண்டிப்பா நீ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான்றத நான் முழுசா நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்து பொன்னி கூட இவ்வளோ நாளா நீங்க பழகிருக்கீங்களே, உங்களுக்கு பொன்னி மேல நம்பிக்கையே இல்லையா என்ன? ஒரே நிமிஷத்துல பொன்னி மேல தப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னதை எல்லாருமே நம்பிட்டு இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்களே சொல்லிட்டு அவங்களோட மண்டையில உரைக்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம ஜெயா கிட்ட இதுக்கப்புறமாவும் நீங்க பிரீத்தி சொல்ற பேச்சை கேட்டுட்டு முட்டாள்தனமா முடிவெடுக்கிறது பதிலாக உங்களோட சொந்த புத்தியில முடிவெடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஜெயாவை செம்மையா அசிங்கப்படுத்திட்டு அங்கிருந்து பொன்னியோட கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு பிரீத்தி தாங்க முடியாம சக்தி சக்தின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டே அவங்களோட பின்னாடி ஓடி போக, ஆனா சக்தியை கொஞ்சம் கூட பிரீத்தியை கண்டுக்காம பொன்னியோட கையை பிடிச்சு கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா சக்தி பொன்னி மேல எந்த தப்பும் இல்லை, அது மட்டும் இல்லாம பிரீத்தி தான் இவ்வளோ நாளா இவ்வளோ கேவலமா பிளான் போட்டிருக்காங்கன்ற விஷயத்தையும் எல்லார்கிட்டயுமே நிரூபிச்சது மட்டும் இல்லாம இவ்வளோ நாளா முட்டாள்தனமா கண்மூடித்தனமா பிரீத்தியை நம்பிட்டு இருந்த ஜெயாவோட வாயவும் அடைச்சிட்டாங்க. அதுக்கும் மேல ஜெயாவோட முட்டாள்தனத்தை அவங்களுக்கே புரிய வச்சிட்டாங்க. ஸோ அடுத்து என்னதான் நடக்க போகுது? பிரீத்தியை ஜெயா என்னதான் பண்ண போறாங்க? பிரீத்தியோட நிலைமை என்னதான் ஆக போகுது? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.